வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சக்தி ஆன்மீகம். நான் உங்கள் சக்திதாசன். ஆன்மீக சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸ்படிகலிங்க தரிசனத்தின் சிறப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிவபெருமானை லிங்க வடிவில் வணங்கினாலும் அதில் மரகதலிங்கம், ஸ்படிகலிங்கம் தரிசனம் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் இவை இரண்டும் இயற்கையாக பூமிக்குள் இருந்து கிடைப்பதால் அதன் மகத்துவம் அளப்பரியதாக உள்ளது. அதையடுத்து ஸ்படிகலிங்க தரிசனத்தின் சிறப்பு குறித்தும் அதன் பலன் குறித்தும் தெரிந்து கொள்வோம். சிவபெருமானின் சிரசில் அலங்கரிக்கும் சந்திரனிலிருந்து ஸ்படிகம் வந்ததாகவும் பூமியிலிருந்து இயற்கையாக கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது. பல நூறு வருடங்களாக பூமிக்கு அடியில் தேங்கியுள்ள நீர் பாறையாக மாறும்போது அந்த பாறையிலிருந்து சுத்தமான கற்களை தேர்ந்தெடுத்து செய்வதுதான் ஸ்படிகலிங்கம் ஆகும். ஒரு வினாடிக்கு 32,768 தடவை நேர்மறையாக அதிரக்கூடிய தன்மை கொண்ட ஸ்படிகலிங்கம் பொதுவாக சுமார் 1 இன்ச்சிலிருந்து 10 இன்ச்சு வரை உயரமுடையதாக இருக்கும். ஒரு ஸ்படிகலிங்கம் கருங்கற்களால் செய்யப்பட்ட 1000 லிங்கங்களுக்கு சமமாக கருதப்படுகிறது. கண்ணாடி போன்று காணப்படும் ஸ்படிகம் தூய்மையாகவும் மிகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பதால் தான் ஸ்படிக மணிகளை மாலையாக கோர்த்து அணிகிறோம். ஸ்படிகலிங்கத்தின் பெருமைகளை உலகறிய சொல்வதற்காக சிவபெருமான் ஆதிசங்கரரிடம் வர லிங்கம், போகலிங்கம், யோகலிங்கம், மோட்சலிங்கம், முக்திலிங்கம் ஆகிய 5 ஸ்படிகலிங்கங்களை அளித்து அவற்றை வைத்து வணங்கும் முறையை கூறினார். ஓகேங்களா? வரலிங்கம், போகலிங்கம், யோகலிங்கம், மோட்சலிங்கம், முக்திலிங்கம், இந்த 5 லிங்கத்தையும் வச்சு அதை வந்து உலகறிய நமக்கு வந்து ஆதிசங்கரிடம் வந்து கொடுத்து சிவபெருமானை வந்து வணங்க சொன்னதாக கூறப்படுகிறது. ஆதிசங்கரர் இந்த 5 ஸ்படிகலிங்கங்களையும் நேபாளம், சிருங்கச்சேரி, காஞ்சிபுரம், சிதம்பரம் மற்றும் கோதார்நாத் ஆகிய இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். மேற்கூறிய இடங்களில் தவிர மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ராமேஸ்வரம் திருவெண்காடு, சங்கரன் கோவில் போன்ற பல்வேறு ஸ்தலங்களிலும் ஸ்படிகலிங்கங்கள் உள்ளன. இதில் ராமேஸ்வரம் ராமநாதர் கோயில் கருவறையில் உள்ள ஸ்படிகலிங்கத்திற்கு தினமும் காலை 5 மணி முதல் 6 மணி வரை சிறப்பு தரிசனம் நடைபெறுவது வேறு எந்த ஸ்தலத்திலும் இல்லாத சிறப்பாகும். இந்த ஸ்படிகலிங்கத்தை தரிசனம் செய்து புண்ணியம் தீர்த்தத்தில் வழிபட்டால் பித்ருக்களின் சாபம் நீங்கி மிக சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். வாழ்வில் மிக உயர்ந்த நிலையும் சமூகத்தில் பேரும் புகழும் அந்தஸ்தும் கிடைக்கும். வீட்டில் ஐஸ்வர்யமும் சந்தோஷமும் பெருகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். தொடர்ந்து நம்ம ஆன்மீக சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் காத்துட்ருக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.